Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற வசனம் ரெண்டு ராஜாக்கள் இருபது ஐந்து. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக மூன்று விதமான ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது நிச்சயம் பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். இந்த நாளில் கூட இந்த வசனத்தின் வண்ணமாக கர்த்தர் நீங்கள் ஏறெடுத்து கொண்டிருக்கிற நெடு நாட்களாக, அநேக வருடங்களாக, அநேக மாதங்களாக, அநேக காலங்களாக நீங்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற, ஆண்டவருடைய சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிற, மன்றாடி கொண்டிருக்கிற, பிரார்த்தித்து கொண்டிருக்கிற, உங்கள் கண்ணீரை விலைக்கிரயமாய் ஊற்றி ஜெபித்து கொண்டிருக்கிற எல்லா காரியத்திலும் தேவன் தலையிட்டு உங்கள் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டு உங்கள் கண்ணீரை கண்டு உங்கள் காரியத்தில் விடுதலையும் அற்புதத்தையும் ஆசீர்வாதத்தையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கட்டளையிட்டு உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை குணமாக்கி உங்களை மகிழ பண்ணுவார். வசனத்தை அனுப்பி, வார்த்தையை அனுப்பி உங்களை விடுவித்து எல்லா இக்கட்டுக்கும் உங்களை தப்புவித்து உங்கள் பிராணனை விலக்கி மீட்டு உங்களை ரட்சித்து காப்பாற்றுவார். ஹல்லேலூயா. விசுவாசிங்க, வாக்குத்தத்தத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை தேவன் செய்வார். இந்த வசனத்தில் நம்ம பார்க்கிற வண்ணமாக Hezekiah ராஜாவை போல இன்றைக்கு உங்கள் குடும்பத்துல, உங்க வாழ்க்கையில ஆண்டவருக்கு பிரியமில்லாத அருவருப்பான செயல்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை உங்களை விட்டு அகற்றி, உங்களை விட்டு விலக்கி ஒவ்வொரு நாளும் உண்மையோடு மன உத்தமத்தோடு வாழ பிரயாசப்படுங்கள். ஆண்டவருக்கு முன்பாக நலமானதை செய்ய செம்மையான இருதயத்தோடு வாழ அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் உங்கள் விண்ணப்பங்களின் சத்தத்துக்கு தேவன் செவி கொடுப்பார். உங்கள் கண்ணீரை கண்டு உங்கள் கண்ணீரை துடைத்து உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றி உங்கள் துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாய் மாற்றி ஆசீர்வதிப்பார். எந்தெந்த காரியத்தில் விடுதலை வேண்டும், சுகம் வேண்டும், ஆரோக்கியம் வேண்டும், குணமாக்கப்படணும் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்களோ நிச்சயம் தேவன் அந்த காரியத்தில் அற்புதத்தை செய்வார். உங்களுடைய எல்லா கட்டுகளிலும் இருந்து உங்களை விடுவித்து உங்களை குணமாக்கி ஆசீர்வதிப்பார். உங்களுடைய எல்லா காரியத்திலும் தேவன் தலையிட்டு சகல காரியங்களிலும் வெற்றியையும் ஆசீர்வாதத்தையும் அற்புதத்தையும் காண செய்து மகிழ பண்ணுவார். கர்த்தருக்கு முன்பாக உண்மையோடு உத்தமத்தோடு செம்மையான இருதயத்தோடு வாழ அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் இந்த மூன்று ஆசீர்வாதங்களை தேவன் உங்களுக்கு தந்து உங்கள் வாழ்க்கையை மகிழ பண்ணி ஆசீர்வதிப்பதை கண்டு களிப்பீர்கள். சொல்றீங்களா? ஏசப்பா, இந்த நாளில் யார் யாரெல்லாம் நெடு நாட்களாக அநேக வருடங்களாக பல காரியத்தை குறித்து விண்ணப்பம் பண்ணி கண்ணீரை ஊற்றி ஜெபித்துக் கொண்டிருக்கிறாங்களோ எல்லாருடைய விண்ணப்பங்களின் சத்தத்திற்கு நீர் செவிசாய்த்து கண்ணீரை கண்டு அவங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்து ஆசீர்வதியும். அவங்க எல்லா வியாதி பலவீனங்களை நீக்கி குணமாக்கி அற்புதத்தை செய்து மகிழ பண்ணும். நீரே எல்லா ஜெபத்திற்கும் பதிலை கொடுத்து அவர்களை மகிழ்ச்சியாக்கி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.
என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம்.